இன்றைய புனிதர்கள் புனித கேத்தரின் தேரிச்சி மற்றும் புனித சிரில். புனித கேத்தரின் தேரிச்சி கிபி நான்காம் நூற்றாண்டில் எகிப்தின் அலெக்சாண்ட்ரியாவில் வாழ்ந்த கன்னியரும் மறைசாட்சியுமானார். அவர் மிகுந்த கல்வியறிவு மற்றும் ஞானம் கொண்டவராக இருந்தார். கிறிஸ்தவ நம்பிக்கையை எதிர்த்து வந்த புறமத அறிஞர்களுடன் விவாதித்து அவர்களை உண்மைக்கு கொண்டு வந்ததாக மரபு கூறுகிறது. அரசரின் அழுத்தத்தையும் துன்புறுத்தலையும் எதிர்கொண்டு தன் விசுவாசத்தை மறுக்காமல் தைரியமாக சாட்சியளித்தார். இறுதியில் அவர் மறைசாட்சியாக உயிர் நீத்தார். அவர் கல்வி கற்கும் மாணவர்கள் மற்றும் அறிஞர்களின் பாதுகாவலராக மதிக்கப்படுகிறார்.
புனித சிரில் கி.பி முன்னூற்றி எழுபத்தாறு மற்றும் நாநூற்றி நாற்பத்து நான்கு காலகட்டத்தில் வாழ்ந்த திருச்சபை தந்தையும் அலெக்ஸாண்ட்ரியாவின் ஆயரும் ஆனார். அவர் கிறிஸ்துவின் தெய்வீக இயல்பை உறுதியாக காத்து, திருச்சபையின் உண்மை போதனைகளை விளக்கினார். நாநூற்றி முப்பத்து ஓராம் ஆண்டு எபேசு பேராயர் மன்றத்தில் முக்கிய பங்கு வகித்து, அன்னை மரியாளை தேவமாதா (Theotokos) என அழைப்பதை உறுதிப்படுத்தினார். அவரது ஆழ்ந்த போதனைகளாலும் உறுதியான விசுவாசத்தாலும் அவர் திருச்சபை தந்தை மற்றும் திருச்சபை அறிஞர் என போற்றப்படுகிறார்.
புனிதர்கள் கேத்தரின் தேரிச்சி மற்றும் சிரில் நோக்கிய இறைவேண்டல். ஞானமும் தைரியமும் நிறைந்த புனித கேத்தரின் தேரிச்சி அவர்களும், உண்மையின் காவலரும் திருச்சபை தந்தையுமான புனித சிரில் அவர்களும் எங்களுக்காக இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். நம்பிக்கைக்காக துன்பங்களை சகித்த உங்கள் உறுதியை எங்கள் வாழ்க்கையிலும் நிறைவேற்ற அருள் தாரும் ஆண்டவரே. பொய்மையும் குழப்பமும் நிறைந்த உலகில் உண்மையை துணிவுடன் அறிவிக்க எங்களுக்கு ஞானமும் தைரியமும் அளியுங்கள். கல்வியிலும் சேவையிலும் அன்பும் பணிவும் கொண்டு வளர எங்களை வழிநடத்தும். திருச்சபையின் போதனைகளில் நிலைத்திருக்கவும் இறை அன்பில் உறுதியாக வளரவும் எங்களுக்கு அருள் புரிவீராக. புனித கேத்தரின் தேரிச்சி, புனித சிரில், எங்களுக்காக இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். ஆமேன்.